Gaza வில் நடக்கிறது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில நடக்குதுல்ல, அந்த மாதிரி பெரிய இரண்டு நாடுகளுக்கு இடையிலான சண்டை கிடையாது. Hamas உக்கும் Israel உக்கும் இடையிலான சண்டை. இங்கே நிதி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவிலான ஆதாரமாக பார்க்கப்படுது. Hamas உக்கான நிதி அப்படிங்கிறது சரிவர கிடச்சிக்கிட்டு இருக்கா? எதனால Israel ஐ எதிர்த்து Hamas ஆல சண்டை போட முடியல? என்ன நடந்துகிட்டு இருக்கு Gaza வில்? திடுதுப்புன்னு Israel இல் எலெக்ஷன் வைக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. netanyahu வினுடைய கொட்டத்தை அடக்க போறாங்களா அமெரிக்கா அப்படிங்கிற அடுத்த கட்ட கேள்வியும் இருக்கு. அதற்கான பதிலையும் இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை news ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
elias அப்படிங்கிற நபர் திடுதுப்புன்னு அமெரிக்காவினுடைய ரெண்டு Israel உக்கான தூதர்களை கொலை செஞ்சாங்க. இது வந்து எதற்காக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் Gaza வுக்காக செஞ்சேன் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக ஒரு வார்த்தையை சொல்லி விட்டு போயிட்டார். இப்போது உலகளாவிய அளவில் பார்வை என்ன இருக்குது அப்படின்னா, யூதர்கள் மீதான வெறுப்பு அப்படிங்கிறது மறுபடியும் ஒரு தடவை நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலிய தூதர்கள் சொல்கிறாங்கல்ல, அவங்க ரெண்டு பேருமே வந்து யங் கப்புள், அடுத்து கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பரப்பிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில் அந்த கொலையாளி தானே வாலண்டியராக வந்து வாக்குமூலமும் கொடுத்துருக்காரு ஃபார் Gaza அப்படிங்கிற விஷயம். இந்த மாதிரியான எந்த விதமான காரணமுமே இல்லாமல் அவன் யூதனாக இருந்தால் நான் கொலை செய்வேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அதே யூதர்கள் Palestine த்தினுடைய விடுதலைக்காகவும் சில பேர் போராடி இருக்காங்க. அந்த லிஸ்ட்டையும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் யூதன் அப்படிங்கிறதுனாலேயே ஒருத்தனை கொலை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த பாங்கு எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. இது ஒரு புறம். எனக்கு தாண்டா வலி ஜாஸ்தியாக இருக்குது, அடிபட்டவனுக்கு தாண்டா வலி என்னன்னு தெரியும், அதனுடைய வேதனை என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டம் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்கள இப்போ சில பேர் வந்து சில செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திங்கிறது, Gaza வில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒன்பது குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நூற்றி அறுபத்தைந்துக்கும் மேற்பட்ட ஜேர்னலிஸ்ட் இறந்து போயிருக்காங்க, அவங்களுடைய குடும்பமும் இறந்து போயிருக்கு அப்படிங்கிறது. இப்போது பச்சை சின்ன குழந்தைங்க ஒரு இருபத்தி ஓரு பேர் வந்து பசியாலேயே இறந்து போயிருக்காங்களாம். பதினாலாயிரம் குழந்தைகள் வந்து பசியோடு இறக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து வெளியிட்டிருந்தோம். இப்படிப்பட்ட நிலையில் அதில் இருபத்தி ஒரு குழந்தைகள் வந்து பசியாலேயே இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது. எந்த விதமான நோய் நொடியுமே இல்லை, அடிபட்டு இரத்த காயங்களோடு இருக்கக்கூடிய அந்த மாதிரியான காட்சிகளே இல்லை.
பசி, சாப்பாடு கிடைக்கல, இருபத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க. இது எவ்வளோ கொடுமை! ஒரே இரவில் இந்த மிஞ்சி மிஞ்சி போனால் வந்து இன்னும் இடுக்குகளில் அங்கங்கே சில கட்டடங்கள் இருக்குது. அந்த கட்டடத்தினுடைய இடுபாடுகளை ஒன்றா சேர்த்து வச்சு ஒரு சின்ன சின்னதாக வீடு கட்டி அந்த வீட்டினுடைய தடுப்புச் சுவர்களுக்குள்ளே வந்து மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மக்களையும் வந்து அவங்களுடைய அவங்களா சின்ன சின்னதாக கட்டி இருக்கக்கூடிய அந்த வீடுகளையும் இப்போ IDF படை வந்து அடித்து நொறுக்கிக்கிட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் Gaza வில் ஒரு பெரிய பில்டிங் இருந்தது. அந்த பில்டிங் வந்து இடிபாடுகளுக்கு இடையில இருந்து அதை கொஞ்சம் வந்து கொஞ்சம் கட்டி வச்சு ரெடி பண்ணி அதில் வந்து மக்கள் வந்து தங்குற மாதிரியான இடத்த ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துலையும் IDF வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல நீ இருக்காத, நீ வந்து ஒட்டுமொத்தமாக உன்னுடைய நாட்டையே காலி பண்ணிட்டு ஓடிரு. Israel அகண்ட தேசம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இப்போ இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இது வந்து சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச நாடுகள்கிட்ட போய் கேட்கும்போது ஐக்கிய நாடுகள் சபை இதை கொடூரத்தின் உச்சம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ஆயுதங்கள் இல்லாத போராட்ட குழு யாரு? Hamas. முதல்ல ஆயுதத்தை வச்சு தான் வந்து இருக்கக்கூடிய அந்த யூத மக்களை சிறைப்பிடிச்சாங்க. பிணைய கைதிகளை இன்னும் ஐம்பத்தி ஒன்பது பேரை வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தொடர்ச்சியாக Hamas ஆல் வந்து வீரியமாக சண்டை போட்டு Israel ஐ ஜெயித்து விட முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ஹண்ட்ரட் மில்லியன் டாலர் கொஸ்டின். அதற்கான பதில் என்ன அப்படின்னு உங்களுக்கே தெரியும். Hamas ஆல் Israel ஐயும் அமெரிக்காவையும் எதிர்த்து போரிடுவதற்கான வல்லமை அப்படிங்கிறது இப்போதைக்கு அவங்க கிட்ட இல்லை. காரணம் என்னன்னா, ஈரான்கிட்ட இருந்து ஆயுதங்கள் வருவதற்கான அந்த பிளாக் செயின் வந்து கட் ஆயிடுச்சு. ஸோ சிரியாவிலையும் இப்போ ஆட்சி மாற்றம் நடந்துருச்சு, லெபனான்லேயும் ஆட்சி மாற்றம் நடந்துருச்சு. இப்படிப்பட்ட நிலையில் Hamas உக்கான சப்போர்ட் அப்படிங்கிறது ஹவுதிகள் மட்டும் அங்கிருந்து அடையாளமாக தான் சப்போர்ட் பண்ண முடியுதே தவிர கப்பல்களை தடுத்து நிப்பாட்டி கப்பல்களை வந்து அட்டாக் பண்ணி இந்த மாதிரி மட்டும்தான் ஹவுதிகளால் சப்போர்ட் பண்ண முடியுதே தவிர ஆயுதங்கள் அப்படிங்கிறது Hamas கிட்ட இல்லை. ரெண்டாவது, அதற்கான நிதியும் இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ Hamas போராளி வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ச்சியாக சண்டை போட்டுகிட்டே இருக்க முடியுமா? முடியாது. அவனுக்கு தேவையான சாப்பாடு தேவை, இந்த மாதிரியான விஷயங்கள், அவனுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான சாப்பாடு தேவை. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபண்டுங்கிறது எங்கிருந்தால் அது வந்தாகணும்ல. அப்படிப்பட்ட ஃபண்டுங்கிறது இப்போ வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்போ வந்து அல்ஜசீரா செய்தி சேனல் வந்து செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. ஜஸ்ட் அன் ஆக்சிடென்ட் இந்த படம் வந்து எடுத்தவர் வந்து பனாகி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர். இவர் வந்து ஈரான் நாட்டை சேர்ந்தவர். கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் சிறையில் வந்து இருந்திருக்காரு. இவர் சிறையில் எதற்காக போனார் அப்படின்னா, ஈரானில் ஒரு காலகட்டத்தில் நைன்டீன் செவன்டீஸ் அதுக்கு முன்னாடிலாம் ஆடை கட்டுப்பாடு அப்படிங்கிறது கிடையாது. அங்கே எப்போ இஸ்லாமிக் ரெவல்யூஷன் ஒன்று ஆரம்பிச்சோ அதுக்கு பிறகு தான் வந்து பெண்கள் வந்து இந்த முழுமையாக உடலை மறைக்கக்கூடிய வகையில் வந்து இந்த ஹிஜாப் அணிகிறது உள்ளிட்ட விஷயங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஊரில் அடுத்த ஜென்ரேஷனாக இருக்கக்கூடியவங்களுக்கு பிடிக்கல.
ஸோ இந்த பனாகிங்கிறவர் இதை மையப்படுத்தி படம் ஒன்று எடுக்கிறார். சிறைவாசம் பற்றியும் ஆடை சுதந்திரத்தை பற்றியும் அடிப்படையாக வைத்து ஒரு படம் எடுக்கிறாரு. இது பிரான்ஸில் வந்து ஹேன்ஸ் திரைப்பட விழாவில் அவருக்கான விருதுகள் வழங்கி கௌரவப்படுத்தியிருக்காங்க. ரெண்டாவது அவர் Palestine த்தினுடைய ஆதரவாளரும் கூட. அதனால் தொள்ளாயிரம் நடிகர் நடிகைகளை ஒன்று சேர்த்து ஒன்றாக எல்லாரையும் உட்கார வச்சு Gaza வை பற்றி புரிதலை ஏற்படுத்தி அவங்க கிட்ட ஒரு கையெழுத்து இயக்கம் ஒன்று நடத்தியிருக்காங்க. இது ரொம்ப பெரிய அளவிலான சக்சஸாக திரைத்துறையினரால் பார்க்கப்படுது. Gaza வை பற்றிய புரிதலை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய திரைத்துறையினருக்கு ஏற்படுத்திட்டோம்னா அவங்க மூலியமாக நிறைய ரெவல்யூஷன் அடிப்படையிலான படங்கள் வெளியில் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த விஷயத்தை செஞ்சுருக்காங்க. இதுக்கு பெரிய அளவிலான ஆதரவும் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. உலகத்தில் எது நடந்தாலும் அது வந்து அமெரிக்காவுக்கு சொந்தமானதே அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் அங்கே அதிபராக இருக்கார். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு trump வித்தியாசமான நடைமுறையை ஃபாலோ பண்ணக்கூடியவர். இப்போ ஒன்று பேசுவார், திருப்புன்னு அடுத்த தெருவுக்கு போயிட்டார் அப்படின்னா வேற ஒரு விஷயத்தை பற்றி பேசுவார். ரெண்டாவது அந்த தெருவே என்னோடது தான் அப்படின்றவாரு. அந்த தெருவுக்கு ஒரு போராட்டம் பண்ணி யாராவது ஒருத்தவங்க சுதந்திரம் வாங்கினாங்கன்னா அந்த சுதந்திரத்துக்கு காரணமும் நான் தான் அப்படின்றவார். அது மாதிரி ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு இடையில போரை நிறுத்துறேன் நிறுத்துறேன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் அவர் ஆளை செய்ய முடியல. ஆனால் ரெகுலராக நடக்கக்கூடிய ஒரு கைதிகள் பரிமாற்றம் அப்படிங்கிறது ரெண்டு நாடுகளுக்கு இடையில நடக்கும். அது மூணு வருஷமாக இப்போ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதில் இப்போ ஒரு முந்நூற்றி ஏழு பேரை வந்து ரெண்டு நாடுகளுமே வந்து கைதிகள் பரிமாற்றம் அப்படிங்கிற அடிப்படையில் பண்ணிக்கிட்டாங்க. அதற்கு காரணமும் நான் தான் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை இப்போ trump சொல்லியிருக்காரு. உலகளாவிய அளவில் மிகச்சிறந்த நகைச்சுவை நாயகனாக இப்போ trump வந்து பார்க்கப்படுறாரு. ரொம்ப நாளாக ஹிஸ்புல்லா அப்படிங்கிற பேரை வந்து நீங்கள் உச்சரிச்சிங்களா என்னன்னு தெரியாது, ஆனால் நீங்கள் காதுகளில் அதிகமாக கேட்டிருப்பீங்க. ஸோ லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா படை தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை இழந்துருச்சு. அமெரிக்கா தலைமையிலான கைப்பாவைகள் தான் இங்கே ஹிஸ்புல்லா என்னுடைய தலைமையகமாக இருக்கக்கூடிய அந்த லெபனானில் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஹிஸ்புல்லா தன்னுடைய பவரை இழந்துருச்சு எலெக்ஷனில். மறுபடியும் இப்போ ஒரு எலெக்ஷன் வந்திருக்கு. சவுத் லெபனான் பகுதியில் முனிசிபல் எலெக்ஷன், நம்ம ஊரில் ஊராட்சி தேர்தல் நடக்குதுல்ல, அது மாதிரியான எலெக்ஷன் இங்கே நடக்குது. இதில் ஹிஸ்புல்லா தன்னுடைய அரசியல் செல்வாக்கை பயன்படுத்திடுமா, ஜெயிச்சிருவாங்களா அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. மக்கள் எப்படி ஓட்டளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். west பேங்க்ல செபாஸ்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் ஒரு அகழ்வாராய்ச்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு Israel காரங்க முயற்சி பண்ணுறாங்க. எதுக்காக இந்த முயற்சி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே தான் யூத அடையாளங்கள் புதஞ்சு கிடக்கு அப்படிங்கிற மாதிரி, எப்படி நம்ம ஊரில் கீழடி சொல்கிறோம்ல அது மாதிரியான ஒரு அகழ்வாராய்ச்சி அங்கே பண்ணணும் அப்படின்னு. அப்போ அங்கேருந்து ஒரு நாற்பதாயிரம் மக்கள் அங்கே குடியிருக்காங்க. அந்த மக்களை எல்லாரையும் அப்புறப்படுத்துகிறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு Palestine த்துக்கான ஒரு சூப்பரான ஒரு பூங்கா ஒன்று இருக்குது. அந்த பூங்காவை முழுவதுமாக Israel இப்போ கைப்பற்றி வச்சுருக்காங்க. அந்த பூங்காவை முழுவதுமாக கைப்பற்றி அந்த இடத்துல என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பழமையான விஷயங்கள் எல்லாத்தையும் யூத அடையாளங்களோடு அங்கே காட்சிப்படுத்த போகிறோம். ஸோ west பேங்கில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பூங்காவை கைப்பற்றி அதை முழுவதுமாக Israel உக்கு சொந்தமானதாகவும் அவங்களுடைய பாரம்பரியத்தை வந்து பெருமைகளையும் சொல்லக்கூடிய வகையிலையும் அகழ்வாராய்ச்சி ஒன்று நடத்தி அதில் கிடைக்கக்கூடிய பொருட்களை அந்த இடத்துல காட்சிப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ Palestine த்தினுடைய அடையாளம்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் அழிச்சிருவாங்க. சிரியாவினுடைய அல்சாரா, இவர் தான் வந்து உங்களுக்கே தெரியும், ஒசாமா பின் லேடனுடைய கூடவே இருந்து சுற்றினவர். இப்போ அவருக்கு பெரிய அளவிலான அங்கீகாரம் அப்படிங்கிறது அமெரிக்காவால் கிடைச்சிருக்கு. ஸோ சிரியாவில் வந்து ஒரு சூப்பரான ஒரு கவர்மெண்ட்டை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதற்கு தூபம் போடக்கூடிய வகையில் அமெரிக்காவினுடைய எடுபடியாக இருக்கக்கூடிய துருக்கியினுடைய அதிபர் எர்டோகனை போய் அவர் சந்திச்சிருக்கார். ஸோ அமெரிக்காவினுடைய சப்போர்ட் இருக்குது, துருக்கியினுடைய சப்போர்ட் இருக்குது. பெரிய அளவில் சிரியா மற்றும் துருக்கியினுடைய எல்லைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்தெல்லாம் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வேலையை இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து டிஃபன் சாப்பிட்டுட்டே அந்த வேலையை முடிக்க போகிறாங்களாம். சரி, இப்படிப்பட்ட நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ஊரில் எலெக்ஷன் வருதுல்ல, அதே மாதிரி Israel லையும் எலெக்ஷன் வருவதற்கான காலகட்டம். சேனல் டுவெல் வந்து அங்கே இருக்கக்கூடிய சேனல் வந்து ஒரு கருத்து கணிப்பு வைக்கிறாங்க. அப்போ மறுபடியும் netanyahu தேர்வு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால், இவர் போரை நடத்தி மட்டுமே ஆட்சியை வந்து கைப்பற்றிடுவார் அப்படிங்கிற மாதிரியான ஓட்டு வந்து ஐம்பத்தைந்து சதவீதம் வந்து கொடுத்துருக்காங்க. netanyahu ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த ஐம்பத்தைந்து சதவீதம் பேரும் முப்பத்தி எட்டு சதவீதம் பேர் வந்து netanyahu ஆட்சிக்கு வரலாம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் போர் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இஸ்ரேலிய வாழ் பொதுமக்கள் ஓட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணும்போது அந்த இடத்துல அந்த ஸ்டேட்மெண்ட்டையும் பதிவு செஞ்சுருக்காங்க. அப்போது போர் செய்கிறத மக்கள் விரும்பலை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் போர் செஞ்சால் மட்டும்தான் தான் ஆட்சியிலேயே உட்கார முடியுங்கிறத நம்புகிறாங்க. இது நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். RandyFine அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் சபையில் ஒரு உறுப்பினர், அவர் சொல்கிறாரு, Gaza மீதான வெறுப்பை வந்து உமிழ்ந்திருக்காரு. ஹிரோசிமா நாகசாகி இருக்குல்ல ஜப்பானில், அங்கே எப்படி குண்டு போட்டு அந்த நாட்டையே இல்லாமல் பண்ணோமோ, அந்த நாட்டை எப்படி நம்ம பழி வாங்கினோமோ, அதே மாதிரியான ஒரு வேலையை நம்ம Gaza ல செஞ்சு முடிச்சிடலாம், Gaza அப்படிங்கிற ஒரு நாட்டையே இல்லாமல் செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சுருக்காரு. இப்படிப்பட்ட வெறுப்பு நிறைந்த உலகத்தில் தான் நம்மள வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போது அவங்க ஆயுதம் ஏந்தியது தவறா சரியா அப்படிங்கிற கேள்விகளுக்கான பதில் வந்து உங்ககிட்டயே விட்டுறேன். சுதந்திரம் அப்படிங்கிறது சில நாடுகளில் அகிம்சை வழியில் வாங்குறாங்க, சில நாடுகளில் ஆயுதம் ஏந்தி வாங்குறாங்க. இதில் அந்த நாட்டினுடைய தட்பவெட்ப சூழல், அந்த நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை, இதை வச்சு தான் இந்த சுதந்திர வேட்கைக்கான அந்த போராட்டத்திற்கான களமும் மாறுபடும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.